Audio Jungle. Audio Jungle.
نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. وقال رسول الله صلى الله عليه وسلم: الصلاة مفتاح الجنة. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் இன்றைய தினம் பதினெட்டாவது ஜுசுவினுடைய முக்கால் பகுதியிலிருந்து இருபதாவது ஜுசுவினுடைய கால் பகுதி வரை நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்று ஓதப்பட்ட சூறாக்களில் வசனங்களில் ஒன்று கத் அஃப்லஹல் முஃமினூன். அல்லாஹ் குர்ஆனிலே முஃமின்களினுடைய தன்மைகளை பற்றி சொல்லி காட்டுகிறான். முஃமின் என்றால் யார்? அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்கள் அப்படின்றதையும் தாண்டி முஸ்லிம் என்றால் யார் என்பதற்கும் முஃமின் என்றால் யார் என்பதற்கும் உள்ள வித்தியாசத்தை அல்லாஹ் இந்த ஆயத்திலே தெளிவுபடுத்துகிறார். முஸ்லிம் என்று வருகிற போது அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி, ஒருவர் அல்லாஹ் ரசூலை ஏற்று தன்னுடைய நாவாலும் தன்னுடைய கரத்தாலும் மற்றவர்களுக்கு எந்த விதமான இடைஞ்சலையும் தராதவராக இருந்தால் அவருக்கு பெயர் முஸ்லிம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஆனால் முஃமின் யார் அப்படின்றத அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிற போது கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். எப்படிப்பட்டவர்கள் என்றால் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன், அவர்களுடைய தொழுகைகளிலே அவர்கள் பயபக்தியாளர்களாக இருப்பார்களே, அப்படிப்பட்டவர்கள் தான் முஃமின்கள், அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப ஒரு முஃமின் அப்படின்னாலே அவனுடைய அடையாளமாக அல்லாஹ் சொல்றது தொழுகையில் பயபக்தியாக இருப்பது. இரண்டாவது அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன ஹும் அனில் லகவி முஅரிதூன். முஃமின்னா யார் தெரியுமா? வீணான விஷயங்களை விட்டும் புறக்கணித்தவனாக இருப்பவர்கள், அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். முதல்ல தொழுகை, தொழுகையிலும் சாதாரணமான தொழுகை இல்லை, பயபக்தி உள்ளவர்களாக அவர்களுடைய தொழுகை இருக்கும். இரண்டாவதாக அல்லாஹ் சொல்கிற போது வீணான விஷயங்களை விட்டும் தங்களுடைய நேரங்களையும் தங்களுடைய உடைமைகளையும் அவர்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மூணாவதாக அல்லாஹ் அதை தொடர்ந்து சொல்கிற போது வல்லதீன ஹும்லி ஜகாத்தி ஃபாயிலூன். முஃமினா யாரு தெரியுமா? அவர்களுடைய ஜகாத்தை அவர்கள் சரியான முறையிலே கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார்.
அதைத் தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன ஹும் லி ஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன். நான்காவது அடையாளமாக தங்களுடைய மர்மஸ்தலங்களை அவர்கள் பாதுகாத்துக் கொண்டவர்கள், அவர்கள்தான் உண்மையான முஃமின்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எப்படி பாதுகாத்துக் கொண்டவர்கள்? ஹராமான விஷயங்களிலே செலுத்தாமல் ஹலாலான விஷயங்களிலே மட்டும் தங்களுடைய உடைமைகளையும் உறுப்புகளையும் செலுத்தக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள்தான் உண்மையான முஃமின்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்படி சொல்லிவிட்டு இறைவன் ஃபமன் இப்தகா வராஅ தாலிக, யார் இந்த விஷயங்களை எல்லாம் கடந்து வரம்பு மீறி விட்டார்களோ, மேலே சொன்ன எல்லா விஷயத்தையும் யார் செய்யவில்லையோ, ஃபஉலாயிக ஹுமுல் ஆதுன், அவர்கள்தான் வரம்பு மீறக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிட்டு வல்லதீன ஹும் லி அமானாத்திஹிம் வ அஹதிஹிம் ராவுன், முஃமின்களுடைய தன்மையில அடுத்து அல்லாஹ் சொல்றது, அவங்களுடைய அமானிதங்களை அவர்கள் சரியான முறையிலே நிறைவேற்றுவார்கள், அவங்களுடைய உடன்படிக்கைகளை சரியான முறையிலே பேணி பாதுகாப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அடுத்தது அல்லாஹ் சொல்வது உலாயிக ஹுமுல் வாரிசூன், அவர்கள்தான் சொர்க்க ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கிற சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள், சொர்க்கத்தினுடைய வாரிசுகள் என்று அல்லாஹ் ஆயத்தை சொல்லி முடிக்கின்றான். இப்போ முதல் விஷயம் தொழுகை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன அவ்வலுமா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமத்தி மின் அமலிஹி ஸலாத்துஹு. ஒரு மனிதன் அல்லாஹ் கியாமத்து நாள்ல முத முதல்ல கேட்கிற கேள்வியை உன்னுடைய தொழுகை எப்படி இருந்தது என்று அல்லாஹ் கேட்பான். வஇன் சலுஹத், அந்த தொழுகை நல்ல முறையில இருந்துவிட்டால் ஃபகத் அஃலஹ, அந்த மனிதன் வெற்றி பெற்று விடுவான். ஒரே வார்த்தை. ஏன்னா தொழுகை இருக்கிறதே மனிதன் எதற்காக படைக்கப்பட்டான் என்பதனுடைய நோக்கமாக அல்லாஹ் இதை வைத்திருக்கிறான். ஏன்னா வேற எந்த இபாதத்தையுமே நீ கரெக்டாக நிறைவேற்றியே ஆக வேண்டும் என்று இறைவன் சொல்லவில்லை. உன்னிடத்திலே செல்வம் இருந்தால் நீ ஜகாத்து கொடு, உன்னிடத்திலே சக்தி இருந்தால் நீ நோன்பு வை, உன்னிடத்திலே பொருளாதாரம் இருந்தால் நீ ஹஜ் செய் என்று சொல்கிற இறைவன் எந்த நிலையாக இருந்தாலும் நீ தொழுகையை நிலைநாட்டியாக வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய மரண படுக்கையிலே இருக்கின்ற போது ரெண்டு சஹாபாக்களை தாங்கி பிடித்தவர்களாக, இந்த பக்கம் ஒரு சஹாபி, இந்த பக்கம் ஒரு சஹாபி, ரெண்டு பேர்களும் தாங்கி பிடித்தவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ரெண்டு பெருவிரல்களும், காலினுடைய பெருவிரல்கள் பூமியை கிழித்த வண்ணமாக, பூமியில லேசா உரசிக்கிட்டே வருது, அந்த நிலைமையிலே தொழுகைக்கு வந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நாம் எவ்வளவோ காரணங்களை சொன்னாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நிலைமையிலே தொழுகைக்கு வந்தார்கள் என்று சொன்னால் எந்த காரணத்தை நாம சொன்னாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதை குறிக்கிறது. அதே மாதிரி தொழுகையில எப்படி இருக்கணும்? பயபக்தியோடு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? மினல் ஹௌஃபி வல் முராகபத்தி, இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் அல்லது நான் என்னுடைய இறைவனை பார்த்து கொண்டிருக்கிறேன், அவனிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறேன் என்கிற எண்ணத்திலே ஒரு மனிதன் தொழுக வேண்டும். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இஹ்சான் உபகாரம் என்றால் என்ன என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட கேள்விக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த பதில் என்ன தெரியுமா? அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு, அல்லாஹ்வை நீங்கள் பார்க்கின்றீர்கள் என்கிற எண்ணத்திலே நீங்கள் வணங்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஃபஇன்னஹு யராக, அவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற எண்ணத்திலே நீங்கள் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். அப்ப நம்ம தொழுதட்டோம், தொழுத தொழுகையை அல்லாஹு தாலா இப்படி ஆசையோடு, ஒன்று எப்படி மனிதன் தொழுகணும், ஒன்று அவன் மீது ஆசைப்பட்டு முஹப்பத்தாக அல்லாஹ்வை வணங்கணும். அதே போல அல்லாஹ்விடத்துல பொருத்தத்தை தேடியவர்களாக நன்றி செலுத்தும் விதமாக அல்லாஹ்வை வணங்கணும். அப்படி நம்ம வணங்கலைன்னு சொன்னா, ஃபரது கடமைக்காக நம்ம தொழுகிறோம் அப்படின்னு சொன்னா கடமை நிறைவேறிவிடும், ஆனா நன்மை கிடைக்காது. கடமையை எல்லாம் நிறைவேற்றியதாக வந்துவிடும், ஆனா நாளைக்கு மறுமையில போய் எடை போட்டா இவ்வளவு நாள் தொழுதனே, ஆனா அதெல்லாம் எங்க போச்சுன்னு கேட்டா எல்லாம் கடமைக்காக நீ நிறைவேற்றி இருக்கிறாய் என்ற பதில் மட்டுமே அங்கு சொல்லப்படும். சொல்லப்படுது, நாம தொழுத தொழுக ஒழுங்கா தொழுகணும்னா கிழிந்த பழைய துணிகளை போல நம்முடைய முகத்திலே தூக்கி வீசப்படும் என்று ஹதீஸிலே வந்திருக்கிறது. அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, இன்ன ரஜுல ல யஷீபு ஃபில் இஸ்லாமி வலம் யகுமில் லில்லாஹி ரக்அத்தன் வாஹிதத்தன். ஒரு மனிதன் ல யஷீபு ஃபில் இஸ்லாமி, முஸ்லிமாகி அவருடைய தலைமுடியெல்லாம் நரை நரைத்து விட்டது, ஆனாலும் அவருடைய ஒரு ரக்காத்து தொழுகையை கூட முழுமைப்படுத்தவில்லை அப்படின்னாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப கேட்கப்பட்டது, நான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை என்ன சொல்றீங்க? அப்ப சொன்னாங்க, அப்படின்னா என்ன அர்த்தம்? லா யத்திமு ருகுஅஹா வலா சுஜூதஹா, அதனுடைய ருக்கு சுஜூதை சரியான முறையில் நிறைவேற்றிருக்க மாட்டார். ருக்கு செய்வார், சஜிதா செய்வார், எல்லாமே கடமைக்காக வேண்டி வேக வேகமாக செய்வார். அல்லது செய்கிற போது அல்லாஹ்வினுடைய சிந்தனை இல்லாமல் மற்ற சிந்தனைகளிலே அவர் செய்து கொண்டிருப்பார் அப்படின்னாங்க. அதே மாதிரி மற்றவர்களை சொன்னார்கள், ரைத்து சௌரி ஃபில் ஹரமி, சுஃபியானு சௌரி என்கிற இறைநேசர், அவங்கள நான் ஹரம் ஷரீஃப் மக்கால பார்த்தேன். பாதல் மக்ரிபி, மக்ரிப் தொழுகைக்கு பிறகு அவங்க சல்லா தொழுதார்கள், சும்மா சஜத அவங்க சஜ்ஜா செஞ்சாங்க. பலம் எர்ஃப, அவங்க தலையவே உயர்த்தவில்லை. ஹத்தா நூதிய பில் ஐஷா, இஷா தொழுகைக்காக வேண்டி பாங்கு சொல்லப்படுகிற வரை அவர்களுடைய சஜிதா நீண்டு கொண்டிருந்தது அப்படின்னாங்க. உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்கிற மாபெரும் தாபி சஹாபாக்களை பார்த்தவர்கள் அவங்க சொல்லுவாங்க, என்னுடைய தலையை நான் சுப்ஹான ரப்பியல் ஆலா என்று அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து விட்டால் காலை சுபுகு வந்து விட வேண்டும், அப்படித்தான் நான் என்னுடைய தலையை எடுக்க ஆசைப்படுகிறேன் அப்படின்னாங்க. அப்ப அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பித்து விட வேண்டும் என்பதைத்தான் இந்த தொழுகை எல்லாம் நமக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அல்லாஹ் தாலா அடுத்து சொல்றான், வீணான விஷயங்களை ஈடுபடக்கூடாது. ஏன்னா மலக்குமார்கள் நாம் செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நோட் பண்ணுவாங்க. வரும் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்சாஹா. நீங்க செய்கிற ஒரு பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, சிறிய விஷயமாக இருந்தாலும் சரி, மிஸ்கால தர்ரத்தின் ஹைரையரா, ஒரு அணு அளவு நன்மையாக இருந்தாலும் மறுமையிலே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், அணு அளவு தீமையாக இருந்தாலும் நீங்கள் மறுமையிலே அதை பெற்றுக்கொள்ளலாம்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப நம்முடைய நேரங்களை அல்லாஹ்வுக்கு பிடித்தமான விஷயங்களிலே செலவு செய்வதைத்தான் அல்லாஹ்வும் விரும்புகிறான். வீணான விஷயங்களை பற்றி சொல்லும்போது மர்ரூபில் லகவி கிராமா, முஃமின்கள் வீணான விஷயங்கள் நடந்தால் ஒண்ணுமே தெரியாத மாதிரி அப்படியே கடந்து போயிடுவாங்க, அதில் தலையிட மாட்டாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன இன்ன மின் ஹஸனிக்கும் இலா இலைய வ அக்ரபுக்கும் மின்னி மஜ்லிசன், என் கூட கியாமத் நாள்ல யார் தெரியுமா இருப்பா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிட்டு யௌமல் கியாமத்தி அஸ்ஸர்சாரூன வல் முத்தஷத்திகூன அஹ்சனுக்கும் அஹ்லாக்கன், நல்ல குணமுடையவர்கள், நல்ல குணமுடையவர்கள் தான் என் கூட கியாமத் நாள்ல இருப்பீங்க. யார் வந்து அதிகமான தேவையில்லாம அதிகமாக பேசுறாங்களோ, அதிகமான தேவையில்லாத கேள்விகளை கேட்கிறாங்களோ அவங்க என் கூட இருக்க மாட்டீங்கன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி ஜக்காத்தை நிறைவேற்றக்கூடியவர்கள் முஃமின்களுடைய தன்மை. ஏன்னா ஜக்காத்தை நிறைவேற்றணும்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நரகத்தினால் சூடு போடப்படும். எப்படி ஒரு அயன் பாக்ஸ் எடுத்து நம்ம மேல வச்சா சூடுதா இல்லையா, அந்த மாதிரி ஜக்காத்தை நீங்கள் கொடுக்கவில்லை என்று சொன்னால் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், துவித்த நம்முடைய கழுத்துல அந்த செல்வத்தை பாம்பினுடைய தோற்றத்திலே அல்லாஹ் ஆக்கி விடுவான். அந்த பாம்பு மிகவும் விஷமுள்ள பாம்பாக இருக்கும் என்பதாகவெல்லாம் ஹதீஸிலே வந்திருக்கிறது. எனவே வல்ல ரஹ்மான் எதையெல்லாம் நாம் கேட்டோம் அதன்படி அமல் செய்ய தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.